Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்க்குற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 56 சென்ட் அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா கிணத்துக்கடவு ஏரியாவில் கோவில்பாளையமுங்க. கோவில்பாளையம்லேருந்து ஜஸ்ட் ஒரு 3.5 கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம இந்த லேண்டுக்கு வந்து வந்துடலாங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா 55 தென்னை மரங்கள் இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 56 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. இந்த வெயில் காலத்துலேயும் தென்னை மரங்கள் எவ்வளோ பசுமையான தோட்டத்துன்னு காட்சியளிக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், பக்கத்து தோட்டத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா வாழை பயிரிட்டுருக்குறாங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருந்தால் மட்டும்தான் வாழை பயிரிட முடியும். நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸோட நம்மளுக்கு நல்ல ஒரு காப்புத்தன்மையோட இந்த சின்ன தென்னந்தோப்பு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இப்படிப்பட்ட லேண்டை வந்து உடனடியாக விசிட் பண்ணுங்கள். இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு போர்வெல் சொல்லியிருந்தனாலங்களா, அந்த போர்வெல் வந்து சேரில் இருக்குங்க. அந்த போர்வெல்லிருந்து கிணத்துக்கு தண்ணியை விட்டு ஃப்ரீ சர்வீஸ் மூலிமா நம்ம வந்து வாரத்தில் 2 நாள் வந்து நம்ம இடத்துக்கு இந்த 56 சென்ட்டுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிறோமுங்க. வாட்டர் சோர்ஸை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம லேண்டுக்கு வழித்தடம் எல்லாம் பார்த்தோம்னா பின்னாடி வீடியோவில் காட்டியிருப்பேங்க. தார் ரோடு, அங்கே தான் பஸ் நின்று போகக்கூடிய இடமுங்க. தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 150 மீட்டரில் நம்ம இந்த லேண்டுக்குள்ளே வந்துடலாமுங்க. நம்ம லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து பஞ்சாயத்து ரோட்டில் ஒரு 50 அடி தூரம் வந்தோம்னா தோப்புக்குள்ளார வந்து 13 அடி தடம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த 13 அடி தடத்தில் வரும்போதே நம்ம லேண்டுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா தொட்ட மாதிரி ஒரு குடியிருப்பு வீடும் இருக்குதுங்க. பக்கத்து தோட்டக்காரங்க அந்த வீட்டில் தான் குடியிருக்கிறாங்க. அதனால் பாதுகாப்புக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸோடு கிடச்சிருக்கிற இந்த தென்னந்தோப்பை உடனடியாக விசிட் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டை வந்து ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், இதுதான் அந்த 13 அடி தடம். நம்ம இந்த தடம் வழியாக தான் நம்ம லேண்டுக்கு வர்றோமுங்க. இந்த வழியிலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு குடியிருப்பு வீடும் இருக்குது பக்கத்தில் வந்து நம்மளுக்கு பாதுகாப்புக்கு. அது இல்லாமல் சுற்றி வர வீடுகள் உள்ள ஏரியாவில் தான் இந்த லேண்டு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா இந்த 56 சென்ட்டுக்கு பர் சென்ட் வந்து 1,20,000 விலை சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக லேண்டு பிடிக்கும். அவர் நீங்கள் வந்து உங்களுக்கு லேண்ட் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அவர் சொல்லும் விலையிலேருந்து எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்குறோமுங்க. நேரில் வந்து உடனடியாக விசிட் பண்ணுங்கள். அருமையான லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். லேண்டு பிடிச்சவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். Thank you viewers. பாருங்கள், இதுதான், அவ்வளோதான், கொஞ்சம் தூரம் தான் நம்ம அப்படியே வந்து தார் ரோட்டுக்கு வந்துடுறோம்.